கோட்டையில் எட்டு மணி நேரத்தில் இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கிறது. காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை பெய்துள்ள மழையில் இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பெய்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ஸ்ரீதர். ஸ்ரீதர், முழு விவரம்.
குமரிக்கடல் பகுதிகளில் நிலவி வரக்கூடிய வளிமண்டல சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களில் அதி கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. காலை முதலே திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய நான்கு மாவட்டங்களில் இடைவிடாமல் கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. பெரும்பாலான இடங்களில் சாலைகளில் மழை நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது, வெள்ளக்காடாக காட்சியளித்து வருகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் பரவலாக காலை முதலே இடைவிடாத மழையானது கொட்டி வருகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை அதிகபட்சமாக பாளையங்கோட்டை பாளையங்கோட்டையில் எட்டு மணி நேரத்தில் இருபத்தாறு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருப்பதாக தனியார் வானிலை ஆர்வலர் பிரதீப் ஜான் பதிவிட்டிருக்கிறார். அம்பாசமுத்திரத்தில் காலை எட்டு முப்பது முதல் மாலை நான்கு முப்பது மணி வரையில் இருபது சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. அதே போன்று சேரன்மாதேவியில் இருபத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. மணிமுத்தாறு பகுதியில் பதினேழு சென்டிமீட்டரும் நாங்குநேரியில் இருபத்தி இரண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. பாளையங்கோட்டையை பொறுத்தவரை வரலாற்றில் அதிகபட்சமாக வடகிழக்கு பருவமழையில் ஒரே நாளில் இருபத்தி ஒன்பது சென்டிமீட்டர் மழை அளவு என்பதுதான் அதிகபட்ச மழையாக இருப்பதாகவும் தற்பொழுது எட்டு மணி நேரத்தில் இருபத்தாறு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. இந்த வரலாறு மாற்றி அமைக்கப்படக்கூடும் என்ற ஒரு தகவலையும் தனியார் வானிலை ஆர்வலர் பிரதீப் ஜான் தனது பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரே நாளில் இருபத்தி ஒன்பது சென்டிமீட்டர் மழை பெய்ததுதான் பாளையங்கோட்டையில் அதிகபட்ச மழையாக இருந்து வருகிறது வடகிழக்கு பருவமழை காலத்தில். தற்பொழுது காலை எட்டு மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரையில் பாளையங்கோட்டையில் இருபத்தாறு சென்டிமீட்டர் மழை அளவு என்பது பதிவாகி இருக்கிறது. இது அடுத்து வரக்கூடிய மணி நேரத்தில் மேலும் அதிகரிக்கும் என்பதால் அந்த வரலாறு என்பது மாற்றப்படும் என்ற ஒரு தகவலையும் தனியார் வானிலை ஆர்வலர் பிரதீப் தான் தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக இந்த நான்கு மாவட்டங்களிலும் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு பலத்த மழை பெய்யக்கூடும் என்ற ஒரு தகவலையும் தற்பொழுது சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்களில் மாலை ஐந்து இருபது முதல் இரவு எட்டு இருபது வரையிலான அடுத்த மூன்று மணி நேரத்தில் இடி மின்னலுடன் கூடிய பலத்த மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தற்பொழுது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.